இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது உலகத்தின் கவனத்தை ஈர்த்த ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. உலகில் கூடுதலாக கிறிஸ்தவர்கள் வாழுகின்ற நிலையில் இவ்வாறான தாக்குதல்கள் என்பது உலக நாடுகளிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகவும் இந்த விடயத்தில் கூடுதலான கரிசனைகளை உலக நாடுகள் மத்தியில் ஏற்படுத்திய விடயமாகவும் இது பார்க்கப்படுகின்றது. அமெரிக்கா கூட அண்மையில் எஃப் பி ஐ ஊடாக அறிக்கையை வெளியிட்டிருந்தது. இந்த தாக்குதலோடு தொடர்புடையவர்கள் யார் யார் என்ற விவரங்கள் ஒரு பக்கம் கசியவிடப்பட்டிருந்தாலும் இதனை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இலங்கை அரசாங்கம் இல்லாத தன்மைதான் வெளிப்படுத்தப்படுகின்றது.
இனப்போரின் இறுதி காலகட்டத்தில் சிங்களத்தின் குரலாகவே செயற்பட்டவராகவும் இருக்கின்றபடியால் இதற்கான எதிர்ப்புகள் எழக்கூடிய சாத்திய கூறுகள் இருக்கின்றன. மைத்ரிபால சேனநாயக்காவின் ஆட்சிக்கு அடுத்ததாக தாங்கள் ஆட்சிக்கு வர விரும்பிய மஹிந்த ராஜபக்ச குடும்பம் சில வேளைகளில் இந்த திருப்போலி பிளாட்டூன் என்கின்ற ஒரு அதாவது வந்து ஐந்தாம் படையை பாவித்திருக்கலாம் என்று இந்த இதற்குரிய காரணம் இருக்கின்றது ராம். என்னவென்றால் கொத்தபய ராஜபக்ச தான் போர்க்காலத்தில் பாதுகாப்பு செயலராக இருந்தவர்.
ம்ஹும்.
நேரடியாக pilayan கருணா ஆகியோர் தொடர்பு கொண்ட முதல் நபராக கொத்தபய ராஜபக்ச இருக்கின்றார் என்றால் அவர் தான் பாதுகாப்பு செயலாளர். அவரின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ்தான் இந்த ஐந்தாம் படை இயங்கியது. கப்பம், பணம் பறித்தல், கொலை போன்ற முழு வேலைகளையும் செய்து கொண்டு ஒரு முக்கிய சம விடயம் சம்பந்தமான விசாரணைகளை தாங்கள் முடுக்கிவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் அது சம்பந்தமான அவர்களுக்கு ஆதாரங்கள் கிடைக்கப்பெறும் இடத்தில் அதை வெளியிடுவதற்கான தங் அதாவது வந்து தங்கு தடை ஏதும் அவர்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. ஏனென்றால் அதிகூடிய ஆசனங்களை கொண்ட பாராளுமன்றம், அதைவிட அனைத்து துறைகளையுமே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற ஒரு தலைமை போன்றவற்றை கொண்டிருக்கின்றபடியால் நிச்சயமாக இவ்வாறான ஒரு அதாவது வந்து தகவல்கள் தெரியும் இடத்து அதனை பகிர வேண்டிய தன்மையை அந்த அரசு கொண்டிருக்கின்றது, அழுத்தத்தையும் கொண்டிருக்கின்றது. அதனை அவர்கள் வெளியிடுவார்கள். இப்பொழுது பார்த்தீர்களானால்
மறைந்த போப்பாண்டவனுடைய இழப்பு என்பது பேரிழப்பாக இருக்கின்றது. குறிப்பாக கனடாவை பொறுத்தவரையில் வதிவிட பாடசாலைகளில் இடம்பெற்ற சம்பவம் குறித்து அவர் ஒரு நீண்ட கால விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கியதோடு மட்டுமல்லாமல் பொதுவாக மன்னிப்பு கோரிய ஒரு விடயமும் கனேடியர்கள் மத்தியில் ஆழ வேரூன்றி இருக்கின்றது.
நிச்சயமாக இறந்த போப்பாண்டவர்கள் சம அதாவது வந்து உலக சமாதானத்தில் அக்கறை கொண்டவராகவும் தனது உயிர்த்த ஞாயிறு செய்தியில் கூட இந்த காசா இஸ்ரேல் போர் விவகாரங்களை முன்னிறுத்தி கவலை தெரிவித்தவராகவும் இருந்திருக்கின்றார். அதை விட மால்கம் ரஞ்சித் அவர்களுக்கு இந்த இனவாத பிரச்சனை தொடர்பான அவருடைய பங்கு என்பது அல்லது கண்மூடித்தனமாக மக்கள் கொந்தளிக்கப்பட்ட பொழுது சிங்களத்தின் பக்கம் நின்ற ஒருவராகவும் மற்றும் அந்த தமிழ் மக்களின் உரிமைகளை சமமாக பார்க்காத ஒருவராகவும் காணப்படுகின்றபடியால் அவருக்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக நாங்கள் சந்தேக கண்ணோடு பார்க்க வேண்டும்.
சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் இடம்பெற்று ஆறு ஆண்டுகள் பூர்த்தி அடைந்திருக்கின்ற நிலையில் இந்த விசாரணைகள் நடைபெற வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்றிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இன்றைய நாளிலும் கூட இந்த பிரார்த்தனைகளில் ஈடுபட்டவர்களுடைய மனங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருப்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. புதிதாக பதவியேற்றிருக்கின்ற அரசும் எந்தவித நடவடிக்கைகளையும் எடுக்காமல் தொடர்ந்து கால நீடிப்பு செய்கின்ற விடயமாகத்தான் இந்த நிலை மாறியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த விடயம் தொடர்பாக கூடுதலான அக்கறை கொண்டு பல்வேறு தகவல்களை வெளியிட்டு வந்திருக்கின்ற பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தன்னுடைய ஆதாரங்களை இன்னமும் சமர்ப்பிக்காத நிலையும் ஒரு கேள்வியை ஏற்படுத்துகின்ற நிலையை தோற்றுவித்திருக்கின்றது. இந்த சூழலில் இது குறித்து ஆரம்பத்தில் நாங்கள் பேச இருக்கின்றோம். அத்தோடு பாப்பரசர் அவர்கள் மறைந்த செய்தியும் உலகை ஆக்கிரமித்திருக்கின்றது. குறிப்பாக அவருடைய பிரிவு காரணமாக உலகத் தலைவர்கள் பலரும் தங்களுடைய இரங்கலை வெளியிட்டு வருகின்ற நிலையில் இன்று இது தொடர்பாக பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு அரசியல் ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
நீதி வேண்டி பல தரப்புகளிலும் இலங்கையில் பல முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதே நேரத்தில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது உலகத்தின் கவனத்தை ஈர்த்த ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. உலகில் கூடுதலாக கிறிஸ்தவர்கள் வாழுகின்ற நிலையில் இவ்வாறான தாக்குதல்கள் என்பது உலக நாடுகளிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகவும் இந்த விடயத்தில் கூடுதலான கரிசனைகளை உலக நாடுகள் மத்தியில் ஏற்படுத்திய விடயமாகவும் இது பார்க்கப்படுகின்றது. அமெரிக்கா கூட அண்மையில் எஃப் பி ஐ ஊடாக அறிக்கையை வெளியிட்டிருந்தது. இந்த தாக்குதலோடு தொடர்புடையவர்கள் யார் யார் என்ற விவரங்கள் ஒரு பக்கம் கசிய விடப்பட்டிருந்தாலும் இதனை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இலங்கை அரசாங்கம் இல்லாத தன்மைதான் வெளிப்படுத்தப்படுகின்றது. அதே போன்று இந்த தாக்குதலுக்கு திட்டமிடப்பட்டதாக கூறப்படுகின்ற தகவல்களின் அடிப்படையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தாலும் அவருடைய கைது நடவடிக்கையின் மூலமாக என்னென்ன தகவல்கள் பெறப்பட்டன, அதன் மூலமாக அடுத்தடுத்த நகர்வுகள் எவ்வாறு மேற்கொள்ளப்படும், அதே நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி, அரசியல் தலைவர்கள், பிரமுகர்களுடைய தொடர்புகள் இந்த விடயத்தில் எவ்வாறு இருந்திருக்கும், சர்வதேச வலைப்பின்னலில் இது எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது, இதில் பங்காளிகள் யார் போன்ற விடயங்கள் எல்லாம் இன்னும் ஆராயப்படாமல் இருக்கின்ற ஒரு நிலையைத்தான் வெளியுலகுக்கு காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லது அரசாங்க தரப்பில் இந்த விடயங்களை அறிந்திருந்தும் இன்னும் உலகுக்கு இதனை வெளிப்படுத்த முடியாதவர்களாக இலங்கை அரசாங்கம் இருக்கின்றதோ என்ற ஒரு ஐயப்பாடும் இருக்கின்றது. இதே நேரத்தில் பேரா பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் தன்னிடம் ஆதாரங்கள் இருப்பதாகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னர் அதனை வழங்குவதாகவும் தெரிவித்திருந்தார். இலங்கை அரசாங்கமும் இந்த தாக்குதல் தொடர்பான பல விடயங்களை இந்த உயிர்த்த ஞாயிறு தினத்தில் வெளியிடுவோம் என்ற ஒரு உத்தரவாதத்தை அளித்திருந்தது. ஆனால் இப்பொழுது அது கால நீடிப்புக்கு உட்படுத்தப்பட்ட ஒன்றாக மாறியிருப்பதை பார்க்கின்றோம். இந்த விடயங்களில் என்னென்ன முட்டுக்கட்டைகள் இருக்கின்றன என்று நீங்கள் கருதுகின்றீர்கள் சுரேஷ்?
நிச்சயமாக இது ஒரு அந்த மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்ட விசாரணையாக அமைய வேண்டிய தேவையை அங்கே எழுந்துள்ள சந்தேகங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் இவ்வாறான நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. இருந்த பொழுதிலும் இதில் சம்பந்தப்பட்ட தரப்புகள் சம்பந்தமாக, அதாவது வந்து இப்பொழுது பிள்ளையானின் கைது ஆரம்பத்தில் இருந்து அந்த பேராசிரியரின் கொலைக்காக ரவீந்திரநாத் என்கின்ற பல்கலைக்கழக துணைவேந்தரின் கொலைக்கான காரணமாக காட்டப்பட்டு பிறகு வேறு காரணங்கள் காட்டப்பட்டாலும் இன்னும் உத்தியோகபூர்வமாக இது ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிய தாக்குதலுடன் ஒன்றுபட்டதாக இன்னும் அரசால் அறிவிக்கப்படவில்லை. இருந்த பொழுதும் பல கேஷியங்கள் வெளியிடப்படுகின்றன. மால்கம் ரஞ்சித் அவர்கள் உண்மையிலே பேராண்டகை இந்த இறந்த கத்தோலிக்கரை திருநிலைப்படுத்துவதற்கான அறிவிப்பை vatican இல் இருந்து பெற்று அதனை நேற்றைய தனது உயிர்த்த ஞாயிறு செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். அதை தவிர அவர் இப்பொழுது இந்த விடயங்களில் மௌனம் காப்பவராக மாறி வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. சில வேளைகளில் அவரிடம் ஆதாரங்கள் இருக்கின்ற பட்சத்தில் அதை நிச்சயமாக ஒரு நியாயமான விசாரணையின் போது வெளியிடுவதான சந்தர்ப்பத்திற்கான காத்திருப்பாக கூட அது அமைந்திருக்கலாம். இருந்த பொழுதிலும் இப்பொழுது பேராயர் மறைவுக்கான, அதாவது போப்பாண்டவரின் மறைவின் பின்னான தெரிவுகளில் ஒன்றாக அவர் இருப்பதால் தனது முகத்தை மறைப்பதற்காக, அதாவது வந்து பத்து முக்கியமான கார்டினல்ஸ், அதாவது பேராயர்களில் இவருடைய பேரும் இருப்பதால் சில வேளைகளில் அது சம்பந்தமாக இந்த இந்த விவகாரங்கள் சம்பந்தமான மௌனத்தை கூட அவர் கடை கடைபிடிக்க முடியும். அதனைத்தான்
ஆனால் ஒரு பேராயர் அல்லது இந்த போப்பாண்டவராக தெரிவு செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பவர் இவ்வாறான விடயத்தை வெளியுலகுக்கு கொண்டு வருவதனூடாக தன்னுடைய பெயரை நிலைத்து நிற்க செய்ய முடியும் தானே? ஏன் அவர் அதில் மௌனம் காக்க வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
இல்லை, அரசு சம்பந்தமான விடயங்களில், அதாவது இனவாத அவருக்கு அங்கே இப்பொழுது இலங்கையில் மறை மாவட்டங்கள் இருக்கின்ற பன்னிரண்டு மறை மாவட்டங்களில் அநேகமாக இப்பொழுது அனைத்து மாவட்டங்களின் ஆதரவை பெற்றிருந்தாலும் தமிழ் தரப்புகளின் மத்தியிலே இன அதாவது வந்து இனப்பிரச்சினை தீவிரமாக நடந்து கொண்டிருந்த பொழுது இலங்கை இரண்டு பிரிவுகளாக ஆட்சி சிறப்பாக பிரிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை தமிழ் பேராயர்கள் வைத்திருந்தார்கள். அதாவது பிஷப்பாக இருந்த பொழுது கிங்ஸ்லி சுவாம்பிள்ளை மற்றும் இன்னும் இரண்டு முக்கியமானவர்கள் தியோ பிள்ளை, ஆமாம் ஆமாம், யாழ்ப்பாண மாவட்டத்திற்காக இருந்த தியோகு பிள்ளை மற்றும் ராயப்பு ஆண்டகை ஆகியோர் வைத்திருந்தார்கள்.
ராயப்பு ஜோசப் ஆண்டகை.
இந்த ஆண்டகைகள் வைத்திருந்த பொழுதும் அதற்கு தீவிரமாக எதிர்த்து அவ்வாறான ஒரு நிலை இருக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தவராகவும், இனப்போரின் இறுதி காலகட்டத்தில் சிங்களத்தின் குரலாகவே செயற்பட்டவராகவும் இருக்கின்றபடியால் இதற்கான எதிர்ப்புகள் எழக்கூடிய சாத்திய கூறுகள் இருக்கின்றன. இப்பொழுது பார்த்தீர்களானால் உலகத்தில் இருக்கின்ற கர்தினார்களில் இருவர் தான் தமிழர்களாக இருக்க முடியும். ஒன்று தமிழகத்தில் இருக்கின்ற லுதுசாமி அவர்கள் பேராண்டகை மற்றும் இலங்கை தமிழரான கமிலஸ் என்கின்ற ஒருவர் vatican இல் இருக்கின்றார் என்று அவரும் கார்தினலாக இருக்க வேண்டும் என்றுதான் நம்புகின்றேன். எனவே இவ்வாறான அந்த ஒரு அதாவது கார்தினர்களின் திருச்சபை என்பது அது இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டிருந்ததாக இருக்கின்ற பொழுதிலும் இவ்வாறான ஒரு இடத்தில் வாக்களிப்புக்கு தகுதியான நூற்றி முப்பத்தி ஐந்து பேர் இருக்கிறார்கள் அடுத்த போப்பை தெரிவு செய்வதற்கு. எனவே அவர்களிடையான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுவதன் மூலம் அல்லது அவர்களிடையான தெளிவு மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது இவருடைய தகுதி நிலை என்பது ஆராயப்பட வேண்டிய தேவையை ஏற்படுத்தும். அந்த நிலையை தவிர்ப்பதற்காக கூட இருக்கலாம் என்று சொன்னால், இந்தியாவை பொறுத்தவரையிலே மொத்தம் நான்கு கர்தினார்கள் இருக்கின்றார்கள். நால்வரும் தென் பகுதியைச் சேர்ந்தவர்கள். இருவர் கேரளம், ஒருவர் ஆந்திரா, மற்றவர் தமிழ்நாடு. அவர்கள் நான்கு பேரும் தான் இந்த கர்தினார்களாக இருக்கின்றார்கள்.
ம்.
எனவே அவ்வாறான ஒரு பயம் கூட அவருக்கு இருக்கலாம்.
சரி, இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவினுடைய பெயரும் இந்த விடயங்களில் பேசப்படுகிறது. ஆனால் இன்றைய தினம் ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக வெளியிடப்பட்டிருக்கின்ற கருத்தில் ரணில் விக்ரமசிங்க எந்த விசாரணையும் முன் முன்கொடுக்க தயாராக இருப்பதாகவும், காரணம் இதற்கு முன்னர் பட்டலந்த என்ற ஒரு விடயத்தை பேசுபொருளாக்கியதற்கான காரணம் ரணில் விக்ரமசிங்கவை குற்றக்கூண்டில் ஏற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் அது வெளியிடப்பட்டது. இப்பொழுது அது மௌனமாகி இப்பொழுது இந்த விடயம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக அவருடைய பெயரை கொண்டு வருவதற்கு இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவினுடைய நிலை என்னவாக இருக்கும்? அதே போன்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன போன்றவர்களுடைய விசாரணை அறிக்கையும் இன்னமும் முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை. இதில் முன்னாள் அரசியல் தலைவர்களுக்கு எவ்வாறான பங்களிப்பு இருக்கிறது?
இல்லை, அவர்கள் அதாவது வந்து ஏற்கனவே விசாரணை முடிவடைந்ததாகவும் இது ஐஎஸ்எஸ் பாணியை ஒத்த அவர்களுடைய அதாவது பின்பற்றலுடனான அல்ல அவர்களை விரும்பி அவர்களை தீவிரமாக நேசித்தவர்களின் தாக்குதலாகவும் இந்த தாக்குதலில் ஈடுபட்ட அனைவரும் இறந்ததாகவும் ஒரு பெண் பற்றிய தகவல்கள் பற்றி சந்தேகம் இருந்தாலும் அவருடைய மரபணு பரிசோதனைப்படி அவருடைய இறப்பு கூட இந்த உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் அந்த விசாரணை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அதிலும் குறிப்பாக சஹ்ரான் அவர்களின் மனைவி உயிர் தப்பியிருந்தார். அவர் கொடுத்த தகவல்கள் அதற்கு முக்கியமான காரணமாக இருந்தார். அவரும் அந்த குண்டுவெடிப்பில் சஹ்ரானுடன் சஹ்ரான் தனது குடும்பத்துடன் தற்கொலை செய்த பொழுது தனது சகோதரர், தந்தை மற்றும் பலருடன் அவரும் அங்கே இருந்திருந்த பொழுதும் அவரும் ஒரு குழந்தையும் தப்பியிருந்தார்கள். அவருடைய வாக்கு மூலம் என்பது இவர்களுக்கான ஒரு ஆதார சுருதியாக இருந்தாலும் இப்பொழுது இருக்கின்ற நிலைமை என்னவென்று சொன்னால், இந்த மைத்ரிபால சேனநாயக்காவின் ஆட்சிக்கு அடுத்ததாக தாங்கள் ஆட்சிக்கு வர விரும்பிய மஹிந்த ராஜபக்ச குடும்பம் சில வேளைகளில் இந்த திருப்போலி பிளாட்டூன் என்கின்ற ஒரு அந்த அதாவது வந்து ஐந்தாம் படையை பாவித்திருக்கலாம் என்று இந்த இதற்குரிய காரணம் இருக்கின்றது ராம். என்னவென்றால் கொத்தபய ராஜபக்ச தான் போர்க்காலத்தில் பாதுகாப்பு செயலராக இருந்தவர்.
ம்ஹும்.
அப்பொழுது அவர் ஆரம்பித்ததுதான் அந்த திரிப்போலி. எனவே அந்த திரிப்போலிக்கு அதாவது வந்து நேரடியாக pilayan கருணா ஆகியோர் தொடர்பு கொண்ட முதல் நபராக கொத்தபய ராஜபக்ச இருக்கின்றார் என்றால் அவர் தான் பாதுகாப்பு செயலாளர். அவரின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ்தான் இந்த ஐந்தாம் படை இயங்கியது. கப்பம், பணம் பறித்தல், கொலை போன்ற முழு வேலைகளையும் செய்து கொண்டு. எனவே அவரால் உருவாக்கப்பட்ட அந்த ஐந்தாம் படையின் பண பங்களிப்பு என்பது இந்த சஹரான் குழுமத்திற்கு இருந்திருக்கலாம் என்பதில் இப்பொழுது அந்த அந்த தகவலில் யாருமே சந்தேகப்படவில்லை. ஆனால் அது விசாரணைக்கு எடுக்கப்படவில்லை.
சரி, ஆனால் எஃப்பிஐ எஃப்பிஐ அறிக்கையை பொறுத்தவரையில் அதில் ஒரு முக்கியமான விடயம், இதில் ஜேவிபியினுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தொடர்பு இருப்பதான தகவலும் வெளிவந்திருந்தது. ஆனால் அரசாங்கம் இந்த எஃப்பிஐ அறிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதே நேரத்தில் புறந்தள்ளவும் இல்லை. இந்த விடயம் தொடர்பாக அமெரிக்கா வெளியிட்ட அறிக்கை தொடர்பாக எந்தவித தகவலும் தெரிவிக்காமல் இருப்பது என்பது ஒரு இந்த விசாரணையை முடுக்கி உடனடியாக அதற்கான தீர்வுகளை மக்களுக்கு வழங்குவோம் என்ற உறுதிமொழியோடு வந்த அரசாங்கம் இப்பொழுது ஒரு இடைவெளியை ஏற்படுத்தி இருப்பது போன்ற ஒரு பிரமையை மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சந்தேகத்தை எவ்வாறு நிவர்த்தி செய்ய போகிறது அரசாங்கம்?
இதனை அதாவது வந்து நேற்றைய தனது அந்த கருத்து கூறலில் ஜனாதிபதி தெரிவித்தது போல தாங்கள் அந்த விசாரணைக்கு எடுக்க வேண்டியவர்கள் எந்த முக்கியமான சம்பவம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி என்று குறிப்பிடாமல் நாட்டில் நடைபெற்ற ஒரு முக்கிய சம்பவம் விடயம் சம்பந்தமான விசாரணைகளை தாங்கள் முடுக்கிவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் அது சம்பந்தமான அவர்களுக்கு ஆதாரங்கள் கிடைக்கப்பெறும் இடத்தில் அதை வெளியிடுவதற்கான தங் அதாவது வந்து தங்கு தடை ஏதும் அவர்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. ஏனென்றால் அதிகூடிய ஆசனங்களை கொண்ட பாராளுமன்றம், அதைவிட அனைத்து துறைகளையுமே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற ஒரு தலைமை போன்றவற்றை கொண்டிருக்கின்றபடியால் நிச்சயமாக இவ்வாறான ஒரு அதாவது வந்து தகவல்கள் தெரியும் இடத்து அதனை பகிர வேண்டிய தன்மையை அந்த அரசு கொண்டிருக்கின்றது, அழுத்தத்தையும் கொண்டிருக்கின்றது. அதனை அவர்கள் வெளியிடுவார்கள். இப்பொழுது பார்த்தீர்களானால் இந்த விசாரணைகள் குறித்த கேசியங்கள் இந்த சமூக வலைத்தளங்களில் ஊகங்களினால் பெரிதுபடுத்தப்படுகின்றன. இப்பொழுது அதாவது வந்து இந்த எஃப்பிஐ என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியிடப்பட்ட அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தான் இந்த அறிக்கையை வெளியிடும். ஆனால் அவர்களுடைய அறிக்கையின் பிரகாரம் இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு ஒவ்வொரு வருடமும் வருகின்ற பொழுது அங்கே இலங்கையில் ஒரு பயங்கரவாத நடவடிக்கைகளும் இல்லை என்றுதான் வருகின்றது. இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தாக்குதல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அறிக்கையில் தெளிவாக விவரணப்படுத்தப்பட்டிருந்தது.
ம்ஹும்.
எனவே இது குறித்து அதாவது வந்து பல செய்திகளும் திசை திருப்புகின்றனவாக இருக்கின்றன. நிச்சயமாக பங்கு இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆரம்ப வளர்ச்சிக்காகவும் அவர்கள் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான பங்கு இவர்களுக்கு இருந்திருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் அது இவ்வாறு ஒரு குண்டு வெடிப்பாகவும் தற்கொலை தாக்குதலாகவும் மாறும் வரை தொடர்பு இருந்ததா என்பதுதான் இப்பொழுது அறிய வேண்டிய தேவையாக இருந்தது. இப்பொழுது இவ்வாறு கூறுங்கள், கோத்தபய ராஜபக்ஷ பாதுகாப்பு செயலாளராக இருந்து பதவி விலகிய பின் அல்லது மஹிந்த ராஜபக்ஷவின் பதவி தூக்கி எறியப்பட்டு மைத்ரிபால சிறிசேனா வந்ததன் பின் அந்த திரிப்போலி அமைப்பு என்பது எவ்வாறு இயங்குது என்பதுதான் இப்பொழுது அந்த மில்லியன் டாலர்களுக்கான கேள்வி.
ம்ஹும்.
அதன் பொழுது இவ்வாறான நடவடிக்கைகள் ஊக்குவிக்கப்பட்டனவா போன்றனவை எல்லாம் கேட்டறியப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கின்றன. அல்லது அந்த காலத்தில் கூட மஹிந்த ராஜபக்ஷ அல்லது கோத்தபய ராஜபக்ஷவின் கட்டுப்பாட்டில் அவர்கள் இருந்தார்களா என்கிற கேள்வி கூட இருக்கின்றது. எனவே இது ஒரு மிகவும் சந்தேகமான, அதேவேளை பலவீனமான, ஆனால் பலமாக கருத்துக்களை உருவாக்குகின்ற விடயமாக இருக்கின்றது. பலமான கருத்துருவாக்களை உருவாக்குகின்றது. நீங்கள் பார்த்தீர்களானால் ஊடக பரப்பில் பலரும் பல கேசங்களையும் அனுமானங்களையும் வெளியிடுகின்ற வகையில் இது ஏற்படுத்தி இருக்கின்றது.
ம்ஹும்.
ஆமா,
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. நாங்கள் மீண்டும் மற்றொரு பொழுதிலே பேசுவோம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
மறைந்த போப்பாண்டவனுடைய இழப்பு என்பது பேரிழப்பாக இருக்கின்றது. குறிப்பாக கனடாவை பொறுத்தவரையில் வதிவிட பாடசாலைகளில் இடம்பெற்ற சம்பவம் குறித்து அவர் ஒரு நீண்ட கால விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கியதோடு மட்டுமல்லாமல் பொதுவாக மன்னிப்பு கோரிய ஒரு விடயமும் கனேடியர்கள் மத்தியில் ஆழ வேரூன்றி இருக்கின்றது. அவருடைய இழப்பு பற்றி என்ன கூற விரும்புகின்றீர்கள்? குறிப்பாக புதிதாக வர இருக்கின்ற போப்பாண்டவர்களுக்கு போப்பாண்டவருக்கு இருக்கக்கூடிய கடமைகள், அதே நேரத்தில் அவர் இந்த நாட்டுக்கு குறிப்பாக கனடாவினுடைய உறவுகளோடு பின்னி பிணைந்தவராக இருக்க வேண்டும், உலக சமாதானத்திற்காகவும் ஒத்துழைக்க வேண்டியவராக இருக்கின்றார். இந்த தெரிவு என்பது எப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக இறந்த போப்பாண்டவர்கள் சமூ அதாவது வந்து உலக சமாதானத்தில் அக்கறை கொண்டவராகவும் தனது உயிர்த்த ஞாயிறு செய்தியில் கூட இந்த காசா இஸ்ரேல் போர் விவகாரங்களை முன்னிறுத்தி கவலை தெரிவித்தவராகவும் இருந்திருக்கின்றார். அதைவிட மனிதாபிமான நடவடிக்கைகளுக்கு பெயர் போனவராக அல்லது மன்னிப்பு கேட்பதற்கு பெயர் போனவராக நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த ரெசிடென்ஷியல் ஸ்கூல் என்கின்ற கனடாவில் இடம்பெற்ற அதை ஒரு இனப்படுகொலை கொத்ததாக கூட எடுக்கக்கூடிய ஒரு விவகாரமாக மாற்றிய தன்மையை கொண்ட திருச்சபையாக இந்த vatican தலைமை பீடத்தை வைத்திருந்தார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இருந்த பொழுதிலும் இவருடைய மரணத்துக்கான தயார்படுத்தல் என்பது இவர் அதாவது சுவாச நோய் தொற்றுக்குள்ளாக்கி ஜனவரி மாதம் அந்த வெண்டிலேட்டரில் வெண்டிலேட்டர் சுவாச அதாவது வந்து உதவி பெற்ற பொழுதே அங்கே ஆரம்பிக்கப்பட்ட பரீட்சார்த்திக்கப்பட்டது என்றால் அந்த நேரம் கூட அவர்கள் நினைத்திருந்தார்கள் இவர் அதால் மரணம் சம்பவிக்க கூடும் என்று. எனவே இதற்கான தயார்படுத்தலில் திருச்சபை இருக்கின்றது. வாக்களிக்கக்கூடிய கர்தினால்கள் எண்பது வயதிற்கு குறைந்தவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு நூற்றி முப்பத்தி ஐந்து பேர் இருக்கின்றார்கள். அவர்களில் நூற்றி இருபது பேர் தான் வாக்களிக்கலாம். நூற்றி இருபது பேர் வாக்களிக்கலாம். அந்த வாக்களிப்பவர்கள் நிச்சயமாக ஒரு பதினைந்து நாட்களுக்கு வாக்களிக்கக்கூடிய தன்மை இடம்பெறும். அதைவிட போப்பாண்டவர்களின் இறுதி அஞ்சலி என்பது அநேகமாக அடுத்த சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள் நடைபெற்றே முடிய முடிய வேண்டும் என்றால் ஆறு ஏழு நாட்களுக்கு அவர்கள் நடத்துவார்கள்.
ம்ஹும்.
அதன் போதான தெரிவு யாராக இருக்கும் என்கின்ற பொழுதும் இப்பொழுது முதன்முறையாக இலங்கையைச் சேர்ந்த ஒரு இரண்டு கர்தினால்கள் தான் இலங்கையில் இருந்திருக்கிறார்கள். முதலாவது கூரே, இப்பொழுது இருக்கிறவர் மால்கம் ரஞ்சித். அவர் மால்கம் ரஞ்சித் அவர்களுக்கு இந்த இனவாத பிரச்சனை தொடர்பான அவருடைய பங்கு என்பது அல்லது கண்மூடித்தனமாக மக்கள் கொந்தளிக்கப்பட்ட பொழுது சிங்களத்தின் பக்கம் நின்ற ஒருவராகவும் மற்றும் அந்த தமிழ் மக்களின் உரிமைகளை சமமாக பார்க்காத ஒருவராகவும் காணப்படுகின்றபடியால் அவருக்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக நாங்கள் சந்தேக கண்ணோடு பார்க்க வேண்டும். இதுவரையில் இருக்கின்ற அந்த அதாவது வந்து இந்த போப்பாண்டவர் தெரிவில் இதுவரையில் நான் நினைக்கின்றேன் ஆரம்ப காலத்தில் கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்து ஒன்று இரண்டு பேர் வெகு ஆரம்ப காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள்.
ம்ஹும்.
அதன் பின்னர் ஒருவருமே தெரிவு செய்யப்படவில்லை. ஐரோப்பிய வட்டகையிலும் மற்றும் இந்த அமெரிக்க அமெரிக்க அதாவது லத்தீன் அமெரிக்கா லத்தீன் அமெரிக்காவிலிருந்தும் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்.
லத்தீன் அமெரிக்காவில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட முதல்.
எனவே இப்பொழுது முக்கியமாக உள்ள உள்ள கேள்வி ஆப்பிரிக்கா, ஏசியா ஏசியா ஆசியா என்பது ஒரு பெரிய கண்டம். அந்த கண்டத்திலிருந்து ஒருவர் கூட இன்னும் வரவில்லை. அதை விட வேறு இடங்களிலிருந்து ஒருவரும் வரவில்லை. எனவே அதற்குரிய தெரிவுகளுக்குரிய சாத்தியக்கூறுகள் கூட சில வேளைகளில் அமையலாம். என்னவென்றால் அது திருச்சபைக்குரிய பெரிய குறையாக இருக்கின்றது. அதைத்தான் கூற முடியும்.
ம்.
ஆனால் அவர்கள் பதினைந்து நாட்களுக்குள் தெரிவு செய்து விடுவார்கள். அவ்வாறு வருபவருக்கு உலக சமாதானத்தின் மேல் அக்கறை கொண்டு அதனை நிலைநிறுத்துவதற்கான பொறுப்பு என்பது இருக்கின்றது.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. நாங்கள் மீண்டும் மற்றொரு பொழுதிலே பேசுவோம்.
நன்றி ராம், நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.